அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில மிக முக்கியமான ஒரு விடயம் தொடர்பாக பேச போகின்றோம். நாட்டினுடைய அரசியல் களத்துல ஒரு விடயம் வந்து சூடு பிடித்திருக்கின்றது, இன்றைக்கு பேசப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. என்ன விடயம் சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, பிரித்தானிய அரசாங்கம் ஒரு முக்கியமான வரலாற்று தடை ஒன்றை விதித்திருக்கின்றது. அதாவது பயண தடை, பயணம் தொடர்பிலும் சொத்துக்களினுடைய முடக்கம் தொடர்பிலுமே வந்து ஒரு ஒரு தடை ஒன்றை விதித்திருக்கின்றது. நான்கு பேருக்கு வந்து இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த நான்கு பேர் யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, முன்னாள் இராணுவ தளபதி, மற்றது யாருன்னு சொன்னா முப்படைகளுடைய தளபதி என்று சொல்லப்படுகின்ற Savendrasilwa அவர்களுக்குமே வந்து இந்த தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கின்றது. Savendrasilwa தொடர்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். அண்மையில் கூட ரணில் விக்ரமசிங்க அவர்களுடைய அல் ஜசீராவுக்கு கொடுத்த நேர்காணலில் Savendrasilwa வந்து ஐக்கிய நாடுகள் ஏற்கனவே ஐக்கிய அமெரிக்கா ஏற்கனவே ஒரு போர் குற்றவாளி என்று சொன்ன நிலையில ரணில் விக்ரமசிங்க அவர்கள் வந்து அவருக்கு வந்து சாதகமாக பதிலை சொல்லியிருப்பார். அவர் அப்படியான குற்றங்களில் ஈடுபடவில்லை என்று சொல்லி ரணில் சவேந்திர சில்வாவுக்கு ஆதரவாக கதைச்சிருப்பார். இவருக்கு பிரித்தானிய அரசு வந்து பயண தடை, மற்றது பாத்தீங்கன்னா சொத்து முடக்கம் தொடர்பில் ஒரு தடை ஒன்றை விதித்திருக்கின்றது. மற்றது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா முன்னாள் கடற்தடை கடற்படை தளபதியாக இருந்த க Wasanthakarunagoda அவர்களுக்குமே இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. தொடர்ச்சியாக முன்னாள் இராணுவ தளபதி Jegathjeyasuriya அவர்களுக்கும், மற்றது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா அந்த பேரை நாங்கள் அடிக்கடி கேள்விப்பட்டிருப்போம் அல்லது எங்களுக்கு பழக்க பழக்கப்பட்ட பெயர் என்றே சொல்லி சொல்லலாம். Karunaamman என சொல்லப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன், இவர் விடுதலை புலிகளிலிருந்து விலகின இந்த Karunaamman அவர்களுக்குமே வந்து இந்த தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த தடை என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா, இவர்கள் வந்து பிரித்தானியாவுக்குள்ள வந்து இனிமேல் நுழைய முடியாதுன்னு சொல்லியும் இவர்களுடைய பெயரில எந்த சொத்துக்களையுமே வந்து பிரித்தானியாவில சேகரிக்க முடியாதுன்னு சொல்லியுமே வந்து பிரித்தானிய வெளியுறவு அமைச்சர் வந்து டேவிட் லானி அவர்களால் வந்து இந்த அறிவிப்பு வந்து வெளியாகப்பட்டிருக்குது. இது வந்து அந்த நாட்டினுடைய ஒரு அரசு ஆணையாகவே வந்து வெளியாகி இருக்குன்னு சொல்லி சொல்லப்படலாம். இந்த வகையில பாத்தீங்கன்னு சொன்னா இவர்களுக்கு என்னத்துக்காக இந்த தடை விதிக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, இவர்களை வந்து இவர்கள் போர்க்காலங்கள்ல வந்து இவர்களுடைய குற்றங்கள் வந்து ஆஹ் குற்றங்களை வந்து நேரடியாக தொடர்பட்டிருக்கணும்னு சொல்லி சித்திரவதைகள், கொலை, கொள்ளை, கடத்தல், பலாத்காரங்கள்ல இவர்களுடைய தொடர்பு நேரடியாக இருக்கிறத வந்து ஆஹ் இருப்பதால வந்து இவர்களுக்கு இந்த தடை விதிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்க இதுல ஒவ்வொருத்தருடைய சில முக்கியமான விடயங்களை வந்து கதைக்க போகின்றோம். அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா Savendrasilwa அவர்களை பற்றி நாங்கள் கதைக்க வேணும். இவருடைய காலப்பகுதியில வந்து அதாவது சரத் பொன்சேகாவுக்கு அடுத்து வந்து இந்த யுத்தத்தை தலைமை தாங்கின ஒரு முக்கிய தளபதின்னு சொல்லி Savendrasilwa அவர்களை சொல்லலாம். இவருடைய முகம் வந்து யுத்த காலத்துல மிக கோரமானது. இவருடைய முகங்களை வந்து மக்கள், தமிழ் மக்களால வந்து மறந்து விடவே முடியாதுன்னு சொல்லி சொல்லலாம். இவர் வந்து நிறைய குற்றங்கள்ல பலாத்காரம், கடத்தல், கொள்ளை, சித்திரவதை முகாம்கள்னு சொல்லி ஆக்கிரமிப்புன்னு சொல்லி இவருடைய குற்றங்களுடைய பட்டியல் வந்து நின்று கொண்டே போகின்றது. அதுலயும் குறிப்பா பாத்தீங்கன்னு சொன்னா இறுதி யுத்தத்துல சரணடைந்தவர்கள்ல தொடர்புல வந்து இவருக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்குன்னு சொல்லி சொல்ல முடியும். இன்றைக்கு காணாமல் ஆக்கப்பட்டவர்களுடைய போராட்டம் நீண்டு கொண்டே போகின்றது. அதிலேயும் இவருக்கு வந்து ஒரு பெரிய பொறுப்பு இருக்கின்றது. காணாமல் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் இவர்கள் சரணடைந்தவர் தொடர்புல வந்து இவருக்கு ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்குன்னு சொல்லியுமே சொல்லப்படுகின்றது. அடுத்ததா யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா முன்னாள் கடற்படை தளபதியாக இருந்த Wasanthakarunagoda அவர்களை வந்து சொல்லலாம். இவர்களுக்குமே வந்து போர்க்குற்றங்கள்ல எல்லாருக்குமே இந்த போர்க்குற்றங்கள்ல நேரடியான தொடர்பு இருக்குன்னு சொல்லித்தான் வந்து தடை விதிக்கப்பட்டிருக்கு. நான் அதில் குறிப்பான சில விடயங்களை சொல்லலாம் என்று நினைக்கின்றேன். அதிலே பாத்தீங்கன்னு சொன்னா இவர் வந்து பதினோரு இளைஞர்களினுடைய கடத்தல் விவகாரத்துல நேரடியாக தொடர்பட்டவர்னு சொல்லி சொல்லப்படுது. அதாவது கொழும்பு கொட்டாஞ்சேனை பகுதியில பாத்தீங்கன்னா ரெண்டு தடவை வந்து இந்த இளைஞர்களை வந்து கடத்துற செயற்பாடு நடக்குது. மொத்தமாக பதினோரு இளைஞர்கள் கடத்தப்படுகிறார்கள். அதிலேயும் தமிழ் இளைஞர்களும் இருக்கிறார்கள், சிங்கள இளைஞர்களும் வந்து கடத்தப்படுகிறார்கள். கடத்தப்பட்டு அந்த பெற்றோர், அதாவது அந்த கடத்தப்பட்ட இளைஞர்களுடைய பெற்றோருக்கும் பாதுகாவலருக்கும் வந்து அழைப்பு விடுத்து அவர்கள் உயிரோடு இருக்க வேண்டும்னு சொன்னா குறிப்பிட்ட பணத்தொகையை வந்து கேட்கின்றார்கள். இப்படியாக இருக்கிற அந்த பதினோரு பேர்ல ஒருவர் வந்து தன்னுடைய பெற்றோருக்கு வந்து அழைப்பு இருக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஏற்படுது. அதுல வந்து சொல்றாரு, அந்த அவர் சொன்ன என்ன சொல்றாருன்னா, தன்னை கடத்தியவர்களுக்கும் கடத்த சொன்னவர்களுக்கும் இடையில ஒரு முரண்பாடு ஏற்பட்டு விட்டது. அதை நான் இதுதான் உங்களுடன் கடைசியாக கதைப்பதாக இருக்கும் என்று சொல்லி அவர் சொன்னதாக செய்தி வந்து வெளியாகி இருந்தது. இந்த நிலையில இறுதியாக அவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு சொல்லி இன்றைக்கு வரைக்குமே தெரியாது. அவர்கள் வந்து சித்திரவதை செய்யப்பட்ட, அதாவது திருகோணமலையில இருந்த கடற்படை சித்திரவதை முகாமில வந்து சித்திரவதை செய்யப்பட்டு கொல்லப்பட்டிருக்கலாம்னு சொல்லியுமே நிறைய செய்திகள் வந்து வந்திருக்கின்றது. இது தொடர்புல இவர் வந்து கைது செய்வதற்கான இவருக்கு நேரடியாக, அதாவது இந்த Wasanthakarunagoda அவர்களுக்கு நேரடியாக தொடர்பு இருக்குன்னு சொல்லி அவரை கைது செய்த வரையில வந்து போனது. ஆனால் இடையில வந்து இவருக்கு வந்து என்ன சொன்னா கைது செய்யறதுக்கான தடை உத்தரவு விதிக்கப்பட்டது. தொடர்ந்து இவர் வந்து பிணையில வெளிவந்திருக்கின்றார். இவருக்கு ஆதரவாக சட்டத்தரணி, அதாவது தொண்ணூறு சட்டத்தரணிகள் வந்து இவருக்கு ஆதரவாக வாதாடினார்கள் அந்த அந்த காலத்துல. ஆனா இவருக்கு இந்த பதினோரு இளைஞர்கள் தொடர்பில வந்து ஜனாதிபதியினுடைய சட்டத்தரணி ஜே வி தவராசா அவர்கள் வந்து ஆஜராகி இருந்ததை நான் இங்கு குறிப்பிட விரும்புகின்றேன். இப்படியாக இவருடைய போர் குற்றங்கள்ல வந்து இவருடைய போர்க்குற்றங்கள் சிலவற்றை நான் உங்களுக்கு குறிப்பிட்டு சொல்ல விரும்புகிறேன். மற்றது யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா ராணுவ தளபதி Jegathjeyasuriya அவர்களுமே வந்து நிறைய குற்றங்கள்ல நேரடியாக ஈடுபட்டிருக்கின்றார். நாங்க தொடர்ச்சியா இன்னொரு அதாவது அடுத்த நபருக்கு போவோம். யாருன்னு சொல்லி பாத்தீங்கன்னா Karunaamman என சொல்லப்படுகின்ற, அதாவது விடுதலை புலிகளினுடைய போராட்ட அமைப்பிலிருந்து விலகிய Karunaamman என சொல்லப்படுகின்ற விநாயகமூர்த்தி முரளிதரன் அவர்களுமே வந்து ஒரு முக்கிய போர்க்குற்றவாளியாக சொல்லப்படுகின்றார். இதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா இவர் ஏற்கனவே பிரித்தானிய சிறைச்சாலையில் இருந்துதான் இலங்கைக்கு அனுப்பப்பட்டார். ஆனால் இப்போது அவர் பிரித்தானியாவுக்கு வந்து செல்ல முடியாமலும் அவருடைய சொத்துக்களை வந்து பிரித்தானியாவில சேகரிக்க முடியாமலுமே வந்து இந்த தடை வந்து விதிக்கப்பட்டிருக்கின்றது. இப்படியாக இந்த தடை வந்து இன்றைக்கு அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில இந்த தடை ஒரு தனிநபர் தடையாகத்தான் இருக்கின்றது. அதாவது Karunaamman அவருடைய தனி அவர் தனிப்பட்ட ரீதியாக போர்க்குற்றங்களை நேரடியாக தொடர்பட்டவர் என்ற வகையில அவருக்கு மட்டுமே விதிக்கப்பட்டிருக்கின்றதே தவிர அவருடைய குடும்பங்களை இந்த தடை எந்த வகையிலும் பாதிக்காது. தற்போது கூட பிரித்தானியாவில் தான் அவருடைய கருணா அம்மானுடைய குடும்பம் வந்து வசித்து வருகின்றது என்பதை சொல்லிக்கொண்டு இந்த Savendrasilwa பற்றி இன்னொரு முக்கியமான விடயத்தையும் நான் குறிப்பிட விரும்புகின்றேன். இவர் இவர் போர் குற்றங்களை நேரடியாக தொடர்பட்டிருந்தாலுமே ஒரு முக்கியமான விடயத்தையும் நான் இங்கு பகிர்ந்து கொள்ள விரும்புகின்றேன். பாலச்சந்திரன் அவர்களுடைய விடயத்திலேயுமே இவருக்கு சவேந்திர சில்வாவுக்கு வந்து நேரடியான தொடர்பு இருக்குன்னு சொல்லி தமிழ் ஊடகங்கள் பேசவில்லை. தென்னிலங்கையில் உள்ள சிங்கள மூத்த சிங்கள ஊடகவியலாளர்கள் வந்து இந்த செய்திகள் வந்து வெளியாகி இருந்தது. பாலச்சந்திரன் விவகாரத்தில் கூட கூட இவருக்கு நேரடியான தொடர்பு இருப்பதாக வந்து சொல்லப்பட்டிருந்தது. ஆக இப்ப இலங்கையில, அதாவது இலங்கையில இவங்களுக்கு ஏதாவது இந்த அரசியல் தரப்பினருக்கு ஏதாவது நெருக்கம்னு சொல்லி சொன்னா வெளிநாடுகள்ல போய் தஞ்சம் அடைகிற ஒரு மனநிலை, அது ஒரு பாரம்பரியம் இருந்தது. ஆனால் இப்ப வெளிநாடுகளுக்குமே வந்து தடை, அதாவது கனடா அரசாங்கம் கூட தடை விதித்திருந்தது முன்னைய காலங்கள். அப்ப இப்படியாக எல்லா நாடுகளிலுமே தடை விதித்துக் கொண்டு வரைக்குள்ள இவர்கள் இலங்கைக்குள்ளேயுமே வந்து நெருக்கடி வந்து இவர்களுக்கு இருக்கின்றது. ஆக இவர்கள் என்ன செய்ய போகின்றார்கள்? இலங்கைக்குள்ளும் நெருக்கடி, வெளியிலும் போக முடியாம ஒரு தடை வந்து ஏற்பட்டிருக்கின்றது. அனுர அரசை பொறுத்த வரைக்குமே வந்து Savendrasilwa அவர்களை வந்து ஒரு போர் குற்றவாளியா தான் கருதுறாங்க. அவர்களுடைய அனுர அரசனுடைய செயற்பாடு மொத்தமே வந்து அவருக்கு எதிராக தான் நட நடத்தப்பட்டு கொண்டு வருகின்றது. அதுலயும் பாத்தீங்கன்னு சொன்னா ஈழத் தமிழர்களுடைய பக்கத்துல வந்து இவர்களுக்கு எதிரான போரா போர்க்குற்றம் என்றதுன்னு சொல்லி பாத்தீங்கன்னு சொன்னா மனித மனித உரிமைகள் மீறல், ஒரு இன வலிப்பு, சித்திரவதைன்னு சொல்லி பல பக்கங்கள்ல நின்று கொண்டே போகின்றது. இதுல பாத்தீங்கன்னு சொன்னா எதிர்காலத்துல, அதாவது இப்ப பட்லந்த ஆணைக்குழு தொடர்பாகவுமே ஆணை அது தொடர்பாகவே வந்து ஒரு அறிக்கை வந்து பாராளுமன்றத்துல சமர்ப்பிக்கப்பட்டிருந்தது. எதிர்காலத்துல இன்னும் இன்னும் குற்றங்கள் வெளியே வருமா, அல்லது வந்து இந்த பயணத்தடை அல்லது இந்த சொத்து முடக்கம் அல்லது அது தொடர்புல வந்து வேறு பெயர்களும் உள்வா உள்வாங்கப்படலாமா? அதாவது கோட்டபாய ராயபக்ச அவர்கள் வந்து இந்த குற்ற செயல்கள்ல வந்து நேரடியாக ஈடுபட்டிருந்தவரா, ஆஹ் ரணில் விக்ரமசிங்க இந்த பட்லந்த விவகாரம் தொடர்பாக உள்வாங்கப்படுவாரா, அவருக்கான பயண தடைகள் விதிக்கப்படுமான்னு சொல்லி நிறைய விடயங்கள் வந்து பார்க்கலாம். அதுலேயும் இல்ல அவர் வந்து உண்மையிலேயே இந்த இலங்கை அரசாங்க இலங்கை அரசினுடைய நீதிமன்றங்கள்ல தான் தண்டிக்கப்படுவார்களா அல்லது அனுரா அரசு அவர்களை காப்பாற்றுமா என்று நிறைய கேள்விகள் வந்து எழுந்திருக்கின்றது. இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலையுமே வந்து இந்த விடயம் பாதிப்பு ஏற்படுத்தும் என்று சொல்லி நான் நினைக்கின்றேன். அண்மையில கூட பாத்தீங்கன்னு சொன்னா கிழக்கு தமிழர் கூட்டமைப்பினுடைய முன்னாள் உறுப்பினராக இருந்த விநாயகமூர்த்தி முரளிதரன் கருணா அவர்கள் வந்து பிள்ளையான் வியாழேந்திரனோடு சேர்ந்து வந்து ஒரு கட்சி ஒன்ற கூட்டமைப்பு வந்து அமைச்சிருந்தவங்க. நாங்கள் காணொலி கூட செய்தியா பார்த்திருந்தோம் நாங்கள். ஆக அந்த அதாவது விடுதலை தமிழ் மக்கள் விடுதலை புலிகள் என்ற என்ற கட்சியின் பேர்ல படகு சின்னத்துல வந்து போட்டியிட போறாங்கன்னு சொல்லியுமே பார்த்திருந்த நாங்கள். இப்படி இருக்கைகளை இந்த செய்தி உள்ளூராட்சி மன்ற தேர்தலை வந்து நிச்சயமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும் என்று சொல்லி நண்பர் பாப்போம். இது தொடர்பில் இது என்ன மாதிரியான தண்டனைகள் அமைய போகின்றது, இந்த அரசு என்ன மாதிரியான விடயங்களை வந்து கையாள போகின்றது, அல்லது சர்வதேசம் தலையிட்டு தமிழர்களுக்கான நீதியை வந்து எப்படி வந்து முன்னெடுக்க போகின்றது என்ற விடயங்களை வந்து நாங்கள் தொடர்ச்சியாக பார்ப்போம். நான் நினைக்கிறேன் இப்படி வந்து எல்லா விடயங்களையுமே தொகுத்து வழங்கி இருக்கிறேன். இந்த காணொலி உங்களுக்கு பிடிக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, நிறைய பேர் வந்து எங்க சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாம பார்த்து கொண்டிருக்கீங்க. சப்ஸ்கிரைப் செய்து போட்டு பாருங்கன்னு சொல்லி காணொலியை முடிச்சு கொள்றேன். நான் இன்னும் ஒரு காணொலியில் நான் உங்களை சந்திக்கிறேன். நான் உங்களுடைய சோனியா.